முந்தின பதிகம் சிந்துரச் செம்பொடி போல், இந்த பதிகம் கார்க்கோடல் பூக்காள். இந்த ரெண்டுத்திலையுமே ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானை பிரிந்து வருந்துகிறாள். அப்படி அவள் வருந்தக்கூடிய காலத்திலே அங்கே இருக்கக்கூடிய புஷ்பங்கள், அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அங்கே இருக்கக்கூடிய பறவைகள், இதெல்லாம் ஆண்டாள் நாச்சியாரை எப்படி துன்புறுத்துகின்றன. எம்பெருமான் வந்து விடுவான், நாம் அவனுடன் கூடியிருக்கலாம் என்று அதை நம்பி தான் உயிர் வாழலாம் என்ற அளவுக்கு இவளுக்கு ஆற்றாமை கரை புரண்டது. இவள் என்ன ஆகிறாள், அந்த எம்பெருமானுடைய வரவு ஏற்பட வேண்டிய கார்காலம் வந்தது. அந்த கார்காலத்துக்கு என்று இருக்கக்கூடிய அடையாளங்கள், அதாவது புஷ்பங்கள் மலர்வது, மழை பொழிவது, அங்கே நீர்நிலைகள் எல்லாம் நிறைந்திருப்பது போன்ற நிலைகள் எல்லாம் ஏற்பட அந்த பதார்த்தங்கள் எல்லாம் ஒருமுகம் செய்து அந்த பதார்த்தங்கள் எல்லாம் கூடியிருந்து அவனுடைய திருமேனி, அந்த எம்பெருமானுடைய திருமேனி எப்படி இருக்கும், கருத்து இருக்கும். அதே போல அவனுடைய திவ்ய அவயவங்கள், அந்த திருக்கைகள், திரு கண்கள், திருவடிகள், இதையெல்லாம் காட்டக்கூடியதாக, ஞாபகப்படுத்தக்கூடியதாக இந்த பதார்த்தங்கள், இங்கே இருக்கக்கூடிய புஷ்பங்கள் எல்லாம் இருக்கும். சரி, எம்பெருமானுடைய வார்த்தைகளை கொண்டு நாம் நம்பி இருக்கலாம், அந்த எம்பெருமான் நம்மை கைவிட மாட்டான் என்று நம்பி இருக்கலாம் என்று பார்த்தால் அது நாம் நம்ப முடியாது. ஏனெனில் அவன் சுதந்திரனாக இருக்கிறான். அப்படி அந்த அவனுடைய வார்த்தைகளை நாம் அதை மட்டும் நம்பி இருக்கலாம் என்று நினைத்து அது நடக்காமல் போனாலும் வேறு ஒரு வழி இருக்கே, அது என்ன என்றால் பெரியாழ்வாருடைய வயிற்றில் பிறப்பு. பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையாக நாம் இருக்கிறோமே, இப்படி இருப்பதனாலே அந்த பெரியாழ்வாருக்காக அவன் நம்மை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான் என்பதை இங்கே அடுத்தது காட்டுகிறார். மற்றதெல்லாம் தப்பினாலும் தப்பலாம், எம்பெருமான் சுதந்திரனாக இருப்பதனாலே நம்மை நேராக பார்த்து அவன் கைவிட்டு விடலாம். ஆனால் மற்றதெல்லாம் காரணத்தினாலும் அவன் நம்மை கைவிட்டாலும் பெரியாழ்வாருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் அது நமக்கு எப்பொழுதும் அந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். அந்த எம்பெருமானுடைய சுவாதந்திரத்தையும் மாற்றி அவனை அவன் திருவடிகளிலே நாம் போய் சேரும்படிக்கு அது செய்துவிடும். அப்படி நடக்காமல் கைவிட்டு விடாது என்று அதை நன்றாக உறுதியாக நம்பி அத்தாலே தன்னை தரித்து கொண்டாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிகத்தினுடைய கடைசியிலே வல்லபரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே என்று எம்பெருமான் அந்த பெரியாழ்வாருக்காக நம்மை வந்து ஏற்றுக்கொண்டால் நாம் அவனுடைய கூடுவோம், இல்லை என்றால் நாம் அவனை இழப்பதை பற்றி கவலைப்பட மாட்டோம் என்று பிராட்டி சொல்லும்படிக்கு இந்த பதிகத்தின் கடைசியிலே ஆனது என்று அதை சொல்லித்தான் இந்த பதிகத்தையே முடிக்கிறாள். வில்லிபுதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்லபரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. அதாவது எம்பெருமான் விஷ்ணு சித்தன் என்று சொல்லக்கூடிய இந்த பெரியாழ்வாருக்கு தேவனாக இருக்கிறான். அந்த பெரியாழ்வாருக்காக நம்மை ஏற்றுக்கொண்டான் என்றால் நமக்கு அது கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கும், நாமும் அவனை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லும்படிக்கு இந்த பதிகத்தின் முடிவிலே அந்த நிலையை பெறுகிறாள்.